வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction. Final மேட்ச்க்குள்ளே நுழைஞ்சாச்சு. கிட்டத்தட்ட ஐபிஎல்லோட இறுதிப் போட்டி இன்னைக்கு. டைம் இப்போ வந்து பன்னெண்டரை மணி. இன்னும் ஒரு ஏழு மணி நேரம் வந்து காத்துன்னு இருக்கணும் ஐபிஎல் இறுதிப் போட்டி பார்க்குறதுக்கு. ஒரு அனல் பறக்கும் போட்டியாக கண்டிப்பாக இருக்கும். நம்ம சொன்ன டீம் FINALS வந்திருக்கு, சந்தோஷம். அதே டீம் வந்து இன்றைக்கி வின் பண்ணுச்சுன்னா ரெட்டிப்பு சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரி, இன்றைக்கி மேட்ச் ப்ரெடிக்ஷன்ஸ்குள்ளார போயிடலாம். Final match K K R versus S R H, இருபத்தாறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏழு மணி முப்பது நிமிஷம். சென்னை அணி வந்து பிளே ஆஃப்குள்ளே போகாட்டாலும் சென்னையில் இந்த மேட்ச் நடக்கிறது இன்னும் கொஞ்சம் ஒரு கூடுதல் மகிழ்ச்சி. எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் சென்னையில் நடக்குது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் லக்னம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்குது, இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஒரு பவர் பிளேக்குள்ளாரே அந்த லக்னம் ஆனது முடிஞ்சிடும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஆக்குபை பண்ணுறது தனுசு லக்னம். அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு பன்னெண்டு பதிமூணு ஓவர் வந்து அதிகமாக விளையாடக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னத்தில் தான் வந்து எல்லோரும் விளையாடுறாங்க. மேஷத்தில் புதனும், ரிஷபத்தில் சுக்கிரன், குரு, சூரியன், கன்னியில் கேது, தனுசுல வந்து சந்திரன், கும்பத்தில் வந்து சனி, மீனத்தில் வந்து ராகு, செவ்வாய். இன்றைக்கி வந்து ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி, பூராட நட்சத்திரம். ஓகேங்களா? கேகேஆர் டீமில் இன்றைக்கி வந்து யார் யார் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக போயின்னு இருக்கிற இந்த பிளேயிங் லெவனை சேஞ்ச் பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது Sunil Narine, Rahmanullah Gurbaz, Venkatesh Iyer, Shreyas Iyer, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Mitchell Starc, Vaibhav Arora, Harshit Rana, Varun Chakravarthy, Nitish Rana. Nitish Rana வந்து இம்பாக்ட் பிளேயராக வந்து உள்ளே கொண்டு வருவாங்க. எஸ்ஆர்எஸ் டீமில் Travis Head, Abhishek Sharma, ராகுல் Tripathi, Aiden Markram, Nitish Reddy, Heinrich Klaasen, Abdul Samad, Pat Cummins, Bhuvneshwar Kumar, Jaydev Unadkat, T Natarajan. Impact பிளேயராக ஷபாஸ் அகமது அவர் தான் வந்து உள்ளே வருவார். போன மேட்ச் ஒரு பெரும் இம்பேக்டை வந்து பயன்படுத்தினவர் பார்த்தீங்கன்னா ஷபாஸ் அகமது தான். அவருக்கு கூடவே ஒரு ஒத்தாசையாக இருந்தது பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா. அவர் செகண்ட் இன்னிங்ஸ் பண்ணார்னா இன்றைக்கும் சரி நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிராவிஸ் ஹெட்டு, இந்த அபிஷேக் சர்மாலாம் செகண்ட் இன்னிங்ஸ் பண்ணும்போது நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளோட முக்கியமான விஷயம் பற்றி பார்த்தீங்கன்னா டாஸ். டாஸ் வந்து நம்ம யார் இன்றைக்கி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் அணி டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்றைக்கி. யார்? எஸ்ஆர்ஹெச் அணி. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக Sunil Narine, Rahmanullah Gurbaz, Venkatesh Iyer, Andre Russell, Harshit Rana, Varun Chakravarthy. ஒரு ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா மிஷல் ஸ்டார்க்கு.
எஸ்ஆர்எஸ் டீமில் ராகுல் திரிபாதி, நிதிஷ் ரெட்டி, Heinrich Klaasen, Pat Cummins, T Natarajan இவங்களாம் வந்து நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்களாம் வந்து ஒமிட்டே பண்ணக்கூடாது அப்படின்ற பிளேயர்ஸ் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Sunil Narine, Andre Russell, Harshit Rana, Varun Chakravarthy, ராகுல் திரிபாதி, டி நடராஜன், ஷபாஸ் அகமது இவங்களாம் இந்த ஏழு பேரை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து டீமுக்குள்ளே வச்சிருக்க வேண்டிய பிளேயர்ஸ் இந்த ஏழு பேருமே. இந்த ஆண்ட்ரிஸ் கிளாசன் வந்து விளையாண்டாருன்னா இன்னைக்கு ஸ்ட்ரகிள் பண்ணி ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை சிக்ஸு ஃபோருன்னு வந்து அடிக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணாருன்னா, போன மேட்ச் விளையாண்டதை பார்த்துருப்பீங்க நிறைய பேர், அதிகமாக வந்து சிக்ஸ் ஃபோர் அடிக்கிறதுக்கான ட்ரை பண்ணிக்க மாட்டார். மூணே மூணு சிக்ஸஸ் மட்டும்தான் அடிச்சிருப்பார். வேறு ஒன்றும் பெருசாக பண்ணாமல் ரன்ஸ் தான் ஓடி ஓடி எடுப்பார். அந்தமாரி பண்ணாருன்னா இன்றைக்கும் சர்வே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமாக சிக்ஸ் ஃபோர் அடிக்கிறது இன்றைக்கி ஆண்ட்ரிஸ் கிளாசன் ட்ரை பண்ணாருன்னா ஆரம்பத்துலேருந்து அவுட் ஆகிடுவார். ஓரளவு பால் பை ரன் அவர் மூவ் ஆகினே இருந்தாருன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்கோரை வந்து எடுத்துன்னு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ட்ரகிள் பண்ணி ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்றைக்கி. அவரும் சரி, மிஷல் ஸ்டார்க் அவர் கூட ஒரு எக்கனாமிக்காக வந்து பவுல் பண்ணுவார், இல்லை விக்கெட் எடுப்பார். அதிகமாக ரன் கொடுத்து விக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை எக்கனாமிக்காக பவுல் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மிஷல் ஸ்டார்க்கும் ஆண்ட்ரிஸ் கிளாஸும் இன்னைக்கு. அந்தமாரி ஒரு கிரக அமைப்பு இருக்குது, பார்க்கலாம். Then man of the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே ரசல் அப்படின்னா சுனில் நாராயண் ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க கேகேஆர் டீம் வின் பண்ணால் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்ஆர்எஸ் டீம் வின் பண்ணால் ராகுல் திரிபாதி அப்படின்னா சபாஸ் அகமது வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேட்ச் வின்னர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் அது வந்து பெய்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன டீம் கேகேஆர் டீம் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம் ஃபஸ்ட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. அந்த டீம் இன்னைக்கு வெற்றி பெற்றால் ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கணிப்பு தென்பட்டுச்சு. அதன்படி அவங்க வந்து வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இன்றைக்கி அவங்க வின் பண்ணால் நம்மளோட இரண்டு மாதத்தோட கணிப்பு, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே கணிக்கிற கணிப்பு வெற்றி அடைந்ததாக வந்து நினைப்பேன். எந்த டீம் வின் பண்ணாலும் அவங்களோட கடின உழைப்பு கிடைச்ச வெற்றி. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே நம்ம கடவுளோட முடிவு, இறைவன் துணை. நன்றி. தயவுசெய்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். நன்றி நண்பர்களே, நன்றி.